ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. பலன்கள் ஜோதிடத்தில் எதில் இருக்குங்க? கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு அமைப்பில் தான் இருக்குது. அதில் தான் ஜோதிடம் சுற்றி சுழலுது. இது புரியலைன்னா நம்ம என்ன எதுவும் பண்ண முடியாது. ஜோதிடர்களுக்கும் கர்மா உண்டு. அவங்களுக்கு கடவுள் எந்த அளவுக்கு அந்த ஞானத்தை கொடுப்பாருங்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். அதனால தான் இன்றைக்கி எனது குருநாதரை விமர்சித்து பலரும் அவருக்கு தெரிஞ்ச ஞானங்கள் எங்களுக்கு இவ்வளோ தான் தெரியும் அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிறாங்க. சந்தோஷம். இந்த இப்போ கிரக சுபத்துவ பாவத்துவத்தை புரியாத நபர்களுக்கு நான் ஒரு புது விதமாக ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். கிரகங்களை மனித மனங்களாக புரிந்து கொள்ள வேண்டும். விஞ்ஞானிகள் கிரகங்களை ஒத்துக்கிறாங்க. அதாவது விஞ்ஞானிகளுக்கு முன்னாடியே மெய்ஞானிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. குரு மஞ்சள் கிரகம், சுக்கிரன் வெளிர் நீலம், இது புதன் பச்சை நிறம், சனி கரும் இருட்டு, ராகு கடும் இருட்டு அப்படிங்கிற அமைப்பையெல்லாம் மெய்ஞானிகள் முதல்ல கண்டுபிடிச்சிட்டாங்க. விஞ்ஞானிகள் அதை ரெஃபர் பண்ணி பார்த்து சரிங்கிறாங்க. அப்போ அந்த குருவுடைய அளவுகள் இருக்குல்ல, விட்டம், இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது பாருங்கள், நிறம், தூரம், டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அதையெல்லாம் மெய்ஞானிகள் முதல்ல சொல்லியாச்சு. விஞ்ஞானிகள் அதை சரிங்கிறாங்க. ஆனால் கிரகங்கள் மனிதரோடு சம்பந்தப்படுது அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் உணர மாட்டாங்க, உணர தெரியலை, உணரவும் முடியாது. ஆனாலும் ஐன்ஸ்டீன் போன்ற ஒரு மேதைகள், விஞ்ஞான மேதைகள் இந்த ஜோதிடத்தில் ஏதோ இருக்குது அப்படின்னு உணர்ந்தாங்க. இன்னும் சில விஞ்ஞானிகள் உணர்ந்திருக்கலாம். 95% மனிதனோட இந்த கிரகங்கள் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் இந்த கிரக சுபத்துவ பாவத்துவத்தை இல்லைங்கிறவங்களுக்கு புதுசாக ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். கிரகங்கள் மனநிலை சொன்னேன். உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்ட, என்னால் தான் நீ இருக்க, நல்லா இருக்க அப்படிங்கிற அமைப்பில் கிரகங்கள் ஒன்றை ஒன்று சொல்லுமுங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்களேன், குரு உச்சமாக இருக்குது, புதன் சேர்ந்துருக்கு. அப்போ குரு என்ன சொல்லுவார்? என்னால் தான் நீ புதன் நல்லா இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல புதன் என்ன சொல்லுவார்?
என்னால் தான் நீ நல்லா இருக்க அப்படின்னு சொல்ல முடியாது. குரு தான் புதனை சுகப்படுத்துது. புதன் சிறிய ஒளி, குரு பேரொளி, இங்கே உச்சமாக இருக்கார். அப்போ புதனுக்கு குருவுடைய சப்போர்ட்டு தேவை, குருவுக்கு புதன் சப்போர்ட்டு தேவையில்லை. அப்படி நம்ம மனநிலையை புரிஞ்சுக்கிறணும். அப்போ குரு என்ன சொல்லுவார்? என்னால் தான் புதன் நீ நல்லா இருக்க அப்படின்னு சொல்லுவார். சரி, கீழே சிம்மத்தில் பாருங்கள், ராகுவும் சனியும். உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்ட, அந்த மாதிரி மனநிலை ரெண்டு பேருக்கு இருக்கும். ஏன்னா ரெண்டுமே இருட்டு. சனினால் ராகு கெடுது, ராகுவால் சனி கெடுது. உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேன்னு அது சொல்லும். சரி, அப்போ அந்த ராகுவும் சனியும் உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்ட அப்படின்னு சொன்ன அமைப்பில் விதி விலக்கு இருக்கா? அவங்களுக்கு விமோசனம் இருக்கா? இருக்குது. அந்த சுக்கிரன் வந்து புதனோட வீட்டில் சூரியனோடு சேர்ந்துருக்காரு. அப்போ இந்த ராகுவும் சனியும் உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேங்கிற அமைப்புக்கு விமோசனம் உண்டு. சரி, செவ்வாய் ராகுவும் சனியோடு சேர்ந்த நெருக்கமாக சேர்ந்த ராகுவும் சனியோடையும் செவ்வாய் தொடர்பில் இருக்கார். இப்போ ரெண்டு பேருமே மனநிலை எப்படி இருக்குது? உன்னால் தான் நான் கெட்டேன், உங்கள் ரெண்டு பேர்னால தான் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேங்கிற அமைப்பு பெரிய அளவில் இல்லை. அதுதான் சுபத்துவ பாவத்துவம். செவ்வாய் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். ராகுவும் சனியும் பார்த்தாலும் ராகு சனிக்கு இடம் கொடுத்த கிரகம் சுக்கிரனோடு சேர்ந்துருக்கு. ஒளியோடு சேர்ந்திருக்கும் பொழுது பெரிய அளவில் கெடுதல் பண்ணாது. அதாவது ராகு சனியால் செவ்வாய் ரொம்ப கெடலை. அதேமாரி செவ்வாய் சுக்கிரனோட வீட்டில் இருக்கார், சுக்கிரன் பாபத்துவம் இல்லை. ராகு சனி இணைஞ்சாலும் அவங்களுக்கு இடம் கொடுத்த சூரியன் சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. அப்போ செவ்வாயும் இந்த ராகு சனியும் செவ்வாயும் உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேங்கிறது ரொம்ப அதிகமாக பாதிக்காதுங்க. அதுக்கடுத்து சந்திரனை பார்ப்போம். சந்திரன் பௌர்ணமியாக இருக்காருங்க. அப்போ சனி வந்து சந்திரனை பார்க்குறாரு. நீ பார்த்து தான் நான் கெட்டேன் அப்படிங்கிறது இதில் சொல்ல முடியாது. ஏன்னா சந்திரன் வந்து 2 டிகிரியில் இருக்கார், சனி 16 டிகிரியில் இருக்கார். இந்த இடத்துல தான் ஒளி மைய புள்ளியை இன்றைக்கி சிவகங்கையில் இருக்கக்கூடிய ஜோதிடர் குருஜியை விமர்சனம் பண்ணுற ஒரு ஜோசியர் புரிஞ்சுக்கிறணும். ஒளி மைய புள்ளினா என்னங்கிறது இப்போ இந்த இடத்துல நிரூபணம். ஒளி மைய புள்ளினா விஞ்ஞானத்தில் நியூட்ரன், அது படித்த ஞாபகம் இருக்குது. ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே அந்த மையம் இருக்குது பாருங்க, அது நியூட்ரல்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் படித்த ஞாபகம் இருக்குது. அப்போ சனி நேருக்கு நேர பார்த்தா அந்த மைய புள்ளி சந்திரன் மேலே நெத்தியில் போட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கும். அது இங்கே கிடையாது. அப்போ சனி வந்து சந்திரனை ஓர பார்வை பார்க்குறாரு. சரி, சனி ராகுவோடையும் செவ்வாயோடையும் சேர்ந்தால் கடுமையாக இருக்குமே அப்படிங்கன்னா, இங்கே செவ்வாய்க்கு இடம் கொடுத்த கிரகம் நல்லா இருக்குது, ராகு சனிக்கு இடம் கொடுத்த சூரியனும் நல்லா இருக்கார். அப்போ கடும் தோஷம் இல்லை. அந்த நிலையில் சனியுடைய பார்வையும் சந்திரனுக்கு பாக ரீதியாக கரெக்டாக விழுகலை. அப்போ சனியினுடைய பார்வை, சனி பார்க்குறார் சந்திரனை, ஆனால் பாதிக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். சனி சந்திரனை பார்க்குறாரு, நான் உன்னை பார்த்து கெடுப்பேங்கிறாரு, ஆனால் கெடுக்க இயலாத சூழ்நிலையில் இருக்கார். சந்திரனும் நீ என்ன பார்க்கலை நான் கெடலைன்னு சொல்கிறாரு. சரி, இதெல்லாம் சொல்கிற பலன் என்ன? இந்த ஜாதகருடைய அம்மா 71 வயசு வரை வாழ்ந்தார். பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் ராகுவும் சனியும் ஒரு டிகிரியில் இணைஞ்சாலும் செவ்வாய் அவங்கள பார்த்து ரெண்டு பேரும் ராகு சனி செவ்வாய் ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டாலும் இந்த சூரியனும் சுக்கிரனும் ரெண்டாம் இடத்துல இல்லைன்னா, இப்போ சூரியன் வந்து அவரும் பலமிழந்து போய் சுக்கிரனும் பலமிழந்து போனால் இந்த ஜாதகருடைய அம்மாவுக்கு 71 வயசு நிச்சயம் இல்லை. சரி, இந்த சந்திரனை சனி அப்படி பார்த்தாலும் அந்த சந்திரனை சனி அந்த இருள் மையப்புள்ளி இந்த சந்திரனை பாதிச்சிருந்தாலும் அம்மாவுக்கு 71 வயசு இல்லை. இதுதான் பலன். அப்போ கிரகங்கள் ஒன்று ஒன்று பேசிக்கிற மாதிரி நம்ம மனநிலையை சொன்னால் கூட இந்த சுபத்துவம் புரியாதவங்களுக்கு புரியுமான்னு பார்ப்போம். கிரக உறவுகளை மனிதர்களுடைய உறவுகளாக நினச்சோம்னா கண்டிப்பாக பலன் எடுக்கலாம். இதெல்லாம் இந்த ஜோசியர்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அதில் தான் குருஜியா சொல்லுவார், நம்ம என்னத்தை சொன்னாலும் அவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் புதனுடைய வலு வேணும், 8ஆம் இடம் மறைமுக சாஸ்திரத்தை உணரக்கூடிய 8ஆம் இடம் நல்லா இருக்கணும், அவங்க முதல்ல லக்கணம் நல்லா இருக்கணும், தசாபுத்திகள் நல்லா இருக்கணும் இப்படின்னு சொல்கிறாரு. சோசியருக்கு 2ஆம் இடம் நல்லா இருக்கணும். பேசுகிற பேச்சை வச்சு தானே பிழைக்கிறாங்க. 2ஆம் இடத்துல குரு இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு. எனக்கு 2ஆம் இடத்துல குரு, 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அவசர கொடுக்கையாக பலன் சொல்லுவார். 2ஆம் இடத்துல சனி இருந்தால் குறை சொல்லியே இப்படியும் எடுத்துக்கிடுவோம். 2ஆம் இடத்துல சனி ஆழ்நிலையாக போக விட மாட்டார். சுபக்கிரகம் பார்த்தா வேறு கணக்கு. செவ்வாயும் சனியும் லக்கணத்தை தொடர்பு கொண்டா சுயநல ஜோதிடர். அவர்கிட்ட பலன்லாம் வந்து ஜாதகம் பார்க்குறவங்க முழுமையாக தெரிந்து கொண்டு போகவே முடியாது. லக்கணத்தில் சனி இருக்கிற ஜோதிடர் அடுத்தால குறை சொல்லுவார். ராசியோடு சேர்ந்த சனி அடுத்தால குறை சொல்லுவார். அஞ்சாம் இடம் கெட்டுப்போன, அஞ்சாம் இடத்து அதிபதி கெட்டுப்போன ஜோதிடர் ஆழ்நிலையை ஆராய்ச்சி பண்ண மாட்டார். எட்டாம் இடம் சுபத்துவம் இல்லாமல் எட்டுக்கு உடைய கிரகமும் கெட்டுப்போனால் நுனிப்புள்ள மேயிற ஆடு மாதிரி இருப்பார். மேலோட்டமாக அப்படி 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 அப்படியே போய்கிட்டு இருப்பார். ஆழ்நிலையை பார்க்க மாட்டார். அப்போ ஜோதிடர்களும் கர்மாவுக்கு உட்பட்டவர் தான். அப்புறம் என்ன பிரச்சனை? சுபத்துவத்தை உணர்ந்தீர்களானால் நீங்கள் பேரோடு புகழோடு பணமும் சம்பாதிக்க முடியும். சுபத்துவம், கிரக சுபத்துவ பாவத்துவத்தையும் ஜோதிடத்துடைய அடிநாதத்தையும் புரியலைன்னா நானும் ஜோசியனாக இருக்கேன் அப்படின்னு இருப்பீங்க. அப்போ இந்த கிரக சுபத்துவ பாவத்துவம் தான் இப்போ வந்து எனது அருமை குருநாதர் அவருடைய தயவால் இன்றைக்கி வெட்ட வெளிச்சமாகுது. ஜோதிடத்துடைய மறுக்கப்பட்ட பக்கத்தை, தவறானதை மறுத்து மறைஞ்சிருந்த நல்ல உண்மையான ஜோதிடத்தை வெளிக்கொணர்றாரு. அவரை பின்பற்றவர்கள் பாக்கியவான்கள். ஆக கண்டிப்பாக கிரக சுபத்துவ பாவத்துவத்தில் தான் பலன் இருக்குது, வேறு எதுலேயும் இல்லை. சந்திரனுக்கு சாரம் பார்க்கணும். சாரம் இல்லைன்னு சொல்கிறவங்க சந்திரனை சொல்கிறோம். ஏன்? வாழ்க்கை சம்பவங்களை எடுத்து காட்டக்கூடிய தசாபுத்தி அந்தரங்கள் அதில் தான் இருக்குது. அப்போ எந்த இடத்துல எதை எடுக்கணும், எந்த இடத்துல எதை நழுவ விடணுங்கிறதும் தெரியணும். அது புதன் வெளிச்சமாக உள்ள, எட்டாம் இட சுபத்துவமாக உள்ள, செவ்வாய் சனி தொடர்பு கொள்ளாத, அதாவது லக்னம் அஞ்சாம் இடம் இரண்டாம் இடத்துல தொடர்பு கொள்ளாத ஜோதிடருக்கே இது சாத்தியமாகும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். என்னிடம் ஜாதகம் பார்க்க கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புப்படி கட்டண முறையில் பலன் பார்க்க திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இது போன்ற ஆடியோ காணொளிகளும் வீடியோ காணொளிகளும் நிறைய தர இருக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.